லைசன்ஸ் எடுக்க போறனால கார் ஓட்டி பார்க்க போறோம். என்ன கண்டிஷனில் இருக்குன்னே தெரியல.
வண்டி சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருக்கு. என்னடா பண்ற? டேய், என்னடா பண்ற?
உள்ள ஏதாவது பாம்பு கிம்பு கிடக்க போகுது, எதுக்கும் பார்த்துக்குவோம். சரி,
ஏன்னா பக்கத்து வீட்டு காரில் வந்து பாம்பு கிடந்துச்சு. ஸோ அதனால வந்து சேஃப்டிக்கு வந்து பார்க்கணும்.
மொதல் உள்ள போய் சாவியை போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
மற்றவங்க வேகனத்தை போட்டு ஆன் பண்ணுவாங்க.
உள்ள அனலா அடிக்குதுடா. இந்த வண்டியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். வண்டி ஆன் பண்ணி பார்ப்போம். எந்த லைட்டுமே எரியல, வண்டியும் சுத்தமாக ஆன் ஆகலை. ஃபஸ்ட்டு பேட்டரிக்கு சார்ஜ் போடணும். அப்போ நம்ம டீசலில் ஊற்றிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். உள்ள பூவாக கிடக்கு. இந்த பேட்டரியை சார்ஜ் போகிறதுக்கு நம்மகிட்டே ஒரு சார்ஜர் இருக்குது. பேட்டரியில் 10 வோல்டேஜ் தான் இருக்குது. இன்னும் சார்ஜ் பண்ணணும் நல்லா. நம்மக்கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் வேலை செய்கிற சார்ஜர் இருக்குது. இதை வச்சு நம்ம சார்ஜ் போட்டுருவோம். இப்போ 12 வோல்ட் இருக்குது. இப்போ சார்ஜ் ஏறுது. சார்ஜ் ஏறட்டும் கொஞ்ச நேரம்.
A few moments later.
பேட்டரியில் 13 வோல்டேஜ் சார்ஜ் ஏறிடுச்சு. நம்ம இப்போ இதை வச்சு ஆன் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து இந்த பம்பு வந்து சரியாக வேலை செய்யாது. அதனால வந்து அதுக்கு தனியாக ஒரு பம்பு போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பெட்ரோலை கொடுக்கணும், டீசலை கொடுக்கணும்.
டீசலு.
டேங்கில் வந்து இந்த பம்பு மூலமாக இதுக்குள்ளே போயிருக்கோம். நம்ம இதை அமுக்கும் போது இன்ஜெக்டருக்கு போகும். சிந்தா வண்டி ஆன் பண்ணு.
எதுக்கு? எனக்கு நான் வண்டி ஓட்ட தெரியாது.
போடா. ஆ, ஆன் பண்ணுறா. ஆன் பண்ணிட்டே இரு. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னேன்ல, இந்த வண்டி நாங்கள் இரும்பு கடையில் தான் வாங்கி ரெடி பண்ணோம். வண்டியை ஓட்டுறதுக்கு முன்னாடி வண்டியை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் அந்த டயர் தான் பஞ்சரு.
நிறையா கமெண்ட் போட்டிருப்பாங்க, நான் தான் அந்த வண்டி எறும்புகளில் போட்டேன்னு.
என்னன்னு?